கல்கத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை வந்து இங்கே இருக்குது கொல்கத்தா தலைநகரத்தில். அதில் வந்து நமது வீரசோழ மொட்டை சிங்கம், அதில் வந்து நமது வீரசோழ மொட்டை சிங்கத்தின் துணைத் தலைவர் எம்எஸ் தேவர் முதியோர் காப்பகத்தின் பொருளாளர், பல அங்கத்தில் பதவி வச்சிருப்பவர் இன்று தேவர் சிலை அருகே இருந்து அவருக்கு இறுதி ஊர்வலம் போகிறது. இதான் சாந்தினி மார்க்கெட். இப்போ காளியோட இறுதி ஊர்வலம் பயணம் கல்கத்தாவில். ஆமாம், அந்த ஆமாம்மா அந்த ரெண்டு சன்னலும். ஆமாம்மா, மேலே அந்த ரெண்டு சன்னல் திறந்துருக்குண்ணா. ஆமாம் ஆமாம், இதான் காளியோட வீடு. மேலே அந்த ரெண்டு சன்னல், இந்த ரெண்டு சன்னல் வந்து காளியோட வீடு. ஆமாம், காளியோட இறுதி ஊர்வலம் முன்ன பயணிக்கிறது நம்ம வண்டிக்கு முன்ன. இல்லை இல்லை பார்ப்போம் பாப்போம் எப்படி போகிறேன்னு. திருப்பி கல்கத்தா மாநகரத்தில் வந்து ஒன் பை உடச்சி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆ ஆ கல்கத்தாவிலே வந்து தமிழர்கள் பயணிக்கும் ஏரியாக்குள்ளே இப்போ வந்து நம்ம அது பயணி போகுது. நமது மேலே வண்டி போயிடுச்சு. கொல்கத்தா பஸ் ஆ போயிடும். கொல்கத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தமிழ் சங்கத்திற்காக பயணிக்குது. அங்கே சிறப்பாக மரியாதை செலுத்தி அவருக்கு இறுதி ஊர்வலம் பயணிக்கும் மீண்டும். கல்கத்தா பொதுமக்கள் அனைவருக்கும் அஞ்சலி செய்து இறுதி அஞ்சலி செலுத்துறாங்க. கொல்கத்தா.
கல்கத்தாவில் வந்து ஒரு அதிகமான பாசத்தை சம்பாதித்த ஒரு தலைவன் அவனை சந்திக்கணும். ஆறாள் முதலோட.